டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் 128:5 சொல்லப்பட்டது போல, கர்த்தர் நம்மை சீயோனிலிருந்து ஆசீர்வதிக்கிறவர். நம்முடைய ஜீவனுள்ள நாட்களெல்லாம் அவர் நம்முடைய எருசலேமின் வாழ்வை காண பண்ணுகிறவர். அப்படின்னா என்ன சொல்கிறாரு? சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஆண்டவர், நம்முடைய கண்ணீரை துடைத்து களிப்பாக மாற்றுகிற ஆண்டவர். Esther புத்தகத்தை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். அந்த 8ஆம் அதிகாரத்தில் Esther அழுகையோடு துவக்குகிறாள் அந்த அதிகாரத்தை. ஆனால் முடியும் பொழுது யூதர்களெல்லாம் களிப்போடு, சந்தோஷத்தோடு, மகிழ்ச்சியோடு கூட இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அந்த அளவிற்கு ஆண்டவர் கண்ணீரை களிப்பாக மாற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோம். Esther புத்தகம் 8ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில், 3வது வசனத்தில், Esther ராஜ சமூகத்தில் பேசி ராஜாவினுடைய பாதங்களில் விழுந்து அழுது துவக்குகிறாள். யாருக்காக அழுகிறாள்? தனக்காக அல்ல, தன்னுடைய ஜனத்திற்காக, சொந்த ஜனத்திற்காக. அதைத்தான் நேற்றைய தினத்தில் தியானித்தோம். என் ஜனத்தின் மேல் வரும் பொல்லாப்பை எப்படி நான் பார்க்கக்கூடும்? என் குலத்துக்கு வரும் அழிவை நான் எப்படி சகிக்கக்கூடும் என்று அழுது ராஜாவிடத்திலே விண்ணப்பிக்கிறாள். இந்த எங்கள் ஜனங்களை அழிப்பதற்கு திட்டமிட்ட அந்த வெளியிடப்பட்ட அந்த சட்டம் வாபஸ் பெறப்பட வேண்டும், எங்களுக்கு நன்மை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி ராஜாவுடைய பாதத்தில் விழுந்து அழுகிறாள். இன்றைக்கும் கூட ராஜாதி ராஜாவாகிய ஆண்டவராகிய கர்த்தரிடத்திலே நன்மையை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் அவருடைய பாதத்தில் வீழ்ந்து அழுது ஜெபிக்கும் பொழுது நமக்கு மட்டுமல்ல, தேசத்திற்கே அது நன்மையாக அமையும் என்பதைத்தான் இந்த 8ஆம் அதிகாரம் நமக்கு கற்றுத்தருகிறது. அதை முழுமையாக நாம் தியானிக்கும் பொழுது யூதர்களுக்கு எதிராக இயற்றப்பட்ட சட்டம் மாற்றப்பட்டது, யூதர்களுக்கு சாதகமாக மாற்றப்பட்டது. ஒருவேளை எதிரிகளை அழிப்பதற்கு அந்த சட்டம் மாற்றப்பட்டதாக காணப்பட்டாலும் யூதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக எதிரிகளை அழிக்கிறார்கள். அந்த சட்டத்திலே சத்துருக்களுடைய உடைமைகளெல்லாம் கொள்ளையாடலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் 8ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது சத்துருக்கள் கொல்லப்பட்டார்களே ஒழிய அவருடைய உடைமைகளை இவர்கள் சூறையாடவில்லை என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நோக்கம் என்னென்னா, யூத ஜனம் அழியாதபடி பாதுகாக்கப்பட வேண்டும். எங்கெல்லாம் யூதர்கள் அழிக்கப்படுவதற்கு திட்டமிடப்படுகிறதோ அங்கெல்லாம் யூதர்கள் காப்பாற்றப்படுகிறதையும் நாம் பார்க்கிறோம். இங்கும் கூட ஒரு சந்தோஷமான செய்தி என்னென்னா, அந்த 8ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் கடைசி வசனத்தில் வாசித்தீங்கன்னா, யூதருக்கு பயப்படுகிற பயம் தேசத்து ஜனங்களை பிடித்ததினாலே அவர்களில் அநேகர் யூத மார்க்கத்தில் அமைந்தார்கள். தங்களுடைய நம்பிக்கையை விட்டுவிட்டு என்ன பண்ணாங்கன்னா, யூதர்களாக தங்களை அர்ப்பணித்து கொண்டார்கள், யூதர்களாய் தங்களை அடையாளப்படுத்தி கொண்டார்கள். அப்படின்னா என்ன? எங்களுடைய விக்கிரகங்களை விட்டுவிட்டு நீங்கள் வழிபடுகிற அந்த ஆண்டவர் எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லி யூத மார்க்கத்தை அவர்கள் தழுவினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவேளை பயமாக இருந்தாலும் கூட கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவர்களுக்குள்ளே ஒரு மாற்றத்தை உண்டாக்கினது என்பதை பார்க்கிறோம். அந்த யூதர்களைத்தான், அந்த மக்களை குறித்து தான் நாம் அப்போஸ்தலர் 10:2 வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு மனம் திரும்புதல் அன்றைக்கு 8ஆம் அதிகாரத்தின் மூலமாக நடந்ததை பார்க்கிறோம். 8ஆம் அதிகாரத்திலே அந்த மாற்றங்களை பூரா தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு நாம் ஒரு காரியத்தை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும். யூதர்களுடைய அந்த கேலண்டர் பார்த்திங்கன்னா ஏப்ரலில் தான் முதல் மாதம் துவங்கும். நமக்கு நிதியாண்டு மாதிரி வச்சுக்கோங்களேன். முதல் மாதம் வந்து ஏப்ரலில் துவங்கி 12வது மாதம் மார்ச்சில் முடியும். அந்த ஒரு சிந்தையோடு கூட நம்ம இங்கே பார்க்கணும். அதன் மூலமாக அதை பார்த்திங்கன்னா இந்த இரண்டாவது அந்த சட்டம் மாற்றப்பட்டது வந்து ஜூன் மாதத்திலே 25ஆம் தேதியிலே மாற்றப்பட்டது. அழிவு குறிக்கப்பட்டது பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்திலே அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கேலண்டர் மூலம் பார்த்துக்கொள்ளலாம். அந்த நாளிலே, ஒரே நாளிலே யூதர்கள் என்ன பண்ணாங்களே, தங்களை பாதுகாப்பதற்காக ஏறக்குறைய 75,000 யூதர் அல்லாதவர்கள் கொல்லப்பட்டார்கள். 100 மில்லியன் ஜனத்தொகை இருந்த அந்த அகஸ்வேருவின் அந்த ராஜ்ய பாரத்திலே 75,000 சத்துருக்கள் யூதர்களை கொல்ல வேண்டும் என்று, ஆமான் மட்டுமல்ல, யூதர்களை கொல்ல வேண்டும் என்று 75,000 பேர் கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்கள். அந்த எதிரிகளெல்லாம் அழிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு மனிதர்களை கொல்வதற்காக நாம் அழைக்கப்படவில்லை. மனிதர்கள் மனங்கள் மாற்றம் பெறுவதற்காக சுவிசேஷம் சொல்வதற்கு அழைக்கப்படுகிறோம். எவ்வளவு வேகமாக மொர்தெகாய் இந்த சட்டத்தை, திருத்தப்பட்ட சட்டத்தை எல்லா தேசத்துக்கும் அனுப்பினானோ, அதுபோல சுவிசேஷம் இன்றைக்கு வேகமாய் கடந்து செல்வதற்கு திருச்சபையாக நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அதன் மூலமாக இந்த இயேசு கிறிஸ்துவே சொந்த இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா தங்களை யூதர்கள் என்று மொர்தெகாயும் Esther உம் சொல்வதற்கே பயந்தார்கள். ஆனால் முடிவு பகுதியை பார்க்கும் பொழுது எல்லாரும் யூத மார்க்கத்திலே சேர்ந்தவர்களாய் காணப்பட்டார்கள். அந்த யூதர்கள் உயர்த்தப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படிப்பட்ட உயர்வை காணணும்னா சுவிசேஷம் இன்றைக்கு தேசமெங்கும் கடந்து செல்ல வேண்டும். கிறிஸ்துவை உடையவர்களாக தேசத்தில் உள்ளவர்கள் மாறும் பொழுது அங்கு சீயோனிலிருந்து ஆசீர்வாதம் வரும், எருசலேமிலிருந்து நல்வாழ்வு வரும். அப்படிப்பட்ட வாழ்வை நான் மட்டுமல்ல, தேசத்தின் அனைத்து ஜனங்களும் சுதந்திரித்துக் கொள்வதற்கு தீவிரமாய் செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.